அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் இன்றைக்கி ஈரான்லேருந்து தொடங்கிடலாம். பெரிய ஒரு குண்டு, திடீர்னு ஒரு பிரபலமான ஒரு பத்திரிகை சேனல் ஈரான்கிட்ட அணு ஆயுதம் அடுத்த எழுபத்தி நாலு மணி நேரத்தில் சோதனை பண்ண போகிறாங்கன்றாங்க. அவங்களே ஃபீலிங்கில் இருக்கிறாங்க, எப்படி போராடுறதை ஒடுக்கிறதுன்னு தெரியாமல். இன்றைக்கி ஒரு பெரிய சம்பவத்தை தடுத்துருக்காங்க. இன்னொன்று மோசமான நிலைமைக்கு போயிருப்பாங்க. ஆனால் திடீர்னு இப்படி ஒரு குண்டை எடுத்து தூக்கி போடுறாங்க. அது எதற்காகன்னு தான் தெரியல. ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்தியாவுடைய மிகப்பெரிய தகவல் ஒன்று பார்க்க போகிறோம். இந்தியாவுடைய ஆர்பிஐ வந்து ஒரு அமெரிக்காவுடைய ரிசர்வை கட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், அப்புறம் ட்ரம்ப் வந்து கிரீன்லாந்து விவகாரத்தில் மற்றொரு புதிய குண்டு போட்டிருக்க மாதிரி நிறைய விவகாரங்களை வாங்கி அலசி ஆராயலாம். வீடியோக்குள்ளே போனாங்களா? ஸோ போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். சரி,
வணக்கம் வணக்கம்.
ஈரானில் போராட்டம் நடக்குது அப்படின்னா நல்ல, அதாவது அங்கே நடக்கிற போராட்ட நிலவரங்களை தாண்டி ஒரு சில செய்திகள் பரவ தான் செய்யும். நார்மலாகவே அந்த மாதிரி அது நெகட்டிவாக நிறைய பரவும். ஆனால் பெரிய ஒரு நெகட்டிவ் என்னென்னா, அடுத்த எழுபத்தி நாலு மணி நேரத்தில் இந்துஸ்தான் டைம்ஸ் அப்படின்ற ஒரு பத்திரிகை வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நிறைய அமெரிக்காவோட ஜேர்னலிஸ்ட் எல்லாம் ஒன்றா சேர்ந்து உட்காந்துக்கிட்டு அடுத்த எழுபத்தி நாலு மணி நேரத்தில் அவங்க அணு ஆயுத சோதனையை நிகழ்த்த போகிறாங்க, அதுதான் அந்த உலகத்துக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க, கிட்டத்தட்ட அந்த போராட்டத்தை ஒடுக்கின மாதிரி இருக்கும். இனி சப்போஸ் வந்து இஸ்ரேலும் ஈரானும் வந்து நம்மளை அடிக்கிற மாதிரி இருந்தாங்க அப்படின்னா இந்த அணு ஆயுதம் வந்து அவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டியது இருக்குன்றாங்க. ஆக்சுவலாக ஒரு நாட்டுக்கிட்ட அணு ஆயுதம் இருந்தது அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் நெருங்க மாட்டாங்க. அதை நம்ம வெனிசுலா விவகாரத்திலே நம்ம பார்த்தோம் நம்ம. அதனால் இப்போ ஆல்மோஸ்ட் நெருங்கிய கட்டத்தில் இருக்குது. இஸ்ரேலோ இல்லை அமெரிக்காவோ எந்த நேரத்துலையும் ஈரான் மீது ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் தனது படையை பிரயோகிப்பத பிரயோகிப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக தென்படுகிறது. அதனால் ஈரான் அவசர அவசரமாக அடுத்த மேபி எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் தன்னிடம் அணு ஆயுதம் இருப்பதற்கான அறிவிப்பு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக தென்படுகிறதுன்றாங்க. பட் இது எனக்கு வந்து நூறு பர்சன்ட் நம்பிக்கை இல்லை. ஏன்னா அவங்களே ரொம்ப ஒரு மாதிரி டயர்டு கண்டிஷனில் இருக்காங்க. இன்றைக்கி கூட தெஹ்ரானில் ரொம்ப ஒரு முக்கியமான விமானம் அவசர அவசரமாக தெஹ்ரான்லேருந்து கிளம்புது. கிளம்புனதுக்கப்புறம் அவங்களுடைய இதெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. எங்கே போகுது எங்கே இருக்குதுன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. அப்படின்னா யாரோ முக்கியமான அஃபீஷியல்ஸ் அங்கேருந்து கிளம்பியிருக்காங்கன்னு தான் தெரியுது. ஆனால் அதற்காக பயந்துட்டு போனாங்களா, என்ன காரணம், இல்லை வேறு யாராவது வந்தாங்களா அப்படின்றது தெரியல. அங்கேயே அந்த அளவுக்கு ரொம்ப பரபரப்பாக இருக்குது. அது இல்லாமல் இது பாருங்கள், கிராஜ் அப்படின்ற ஒரு பகுதியில் முனிசிபாலிட்டி ஆஃபீஸ் எந்த அளவுக்கு பற்றி எரியுது பாருங்கள். அந்த கொளுத்துறது மீது எல்லாமே. ஸோ இவங்க இந்த பிரச்சனை இருக்காங்க. நிறைய நகரங்கள் கேள்விப்பட்டேன். அயதுல்லா அலி காமேனியா நகரத்தில் ஐஆர்ஜிசிக்கு வந்து கண்டதும் சுட உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஆனால் இராணுவ வீரர்கள் இல்லை, நாங்கள் சுடமாட்டோம் அப்படின்னு மறுத்துட்டு தான் கேள்விப்பட்டேன் நான். ஆனால் அதே இன்னொரு பகுதியில் பார்த்தோன்னா கைது பண்ணியிருக்காங்க. அந்த கைதுக்கான வீடியோ பதிவும் பெருசாக வைரலாக இருக்குது. இன்னொரு பதிவு என்ன நம்மளுக்கு கிடச்சிருக்குன்னா, உள்ளே வந்து மொசாத் ஊடுருவிட்டாங்க அப்படின்ட்டு ஒரு சில பகுதியெலாம் இல்லை அங்கங்கே வந்து கொளுத்திட்டு போகிறாங்க. அதை வீடியோவை எடுத்து ஈரான் வெளியிடுறாங்க. ஸோ முழுக்க முழுக்க இது மொசாத்தோட வேலை தான். யாருமே தன் சொந்த நாட்டு மக்கள் தன் சொந்த சொத்துக்களை வந்து சேதப்படுத்த மாட்டாங்க. அதனால் இஸ்ரேல் மொசாத்தும் சிஏ வந்து பயங்கரமாக வேலை செஞ்சிட்ருக்கு அப்படின்ற மாதிரிலாம் எந்த பக்கம் சொல்லிக்கிட்டு ரொம்ப ஒரு இப்போது நிலைமைக்கு ஈரான் வந்து ரொம்ப ஒரு மோசமான கண்டிஷன் தான். இதை அவங்க பழைய நிலைமையை கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ சீக்கிரம் கொண்டு வராங்களோ தப்பிக்கிறாங்க. இல்லைன்னா ஆட்சியை கவிழ்ற சூழ்நிலை நிலைமையே மாற வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அணு ஆயுதத்தை பிரயோகிப்பாங்களா, சோதனை செய்வாங்களா? அப்புறம் அமெரிக்கா வேறு ஏற்கனவே நாங்கள் கிளைம் பண்ணோமே, நாங்கள் ஹிட் அடித்ததில் அவங்க கிட்ட அணு ஆயுதமே கிடையாது, கீழே உள்ளே போய் அடி அடின்னு அடிச்சிருச்சுன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்பு இஸ்ரேல் நெதன்யாகு அவர்கள் என்ன சொன்னார்னா, ஒரு நானூறு கிலோகிராம் செறிவூட்டப்பட்ட அந்த யுரேனியம் வந்து எங்கேயோ வைத்திருக்காங்க, அதை நம்ம உள்ள சோதனைக்குன்னு சொன்ன வார்த்தையும் இன்றைக்கி இந்துஸ்தான் டைம் பத்திரிகையும் சரி, இன்னும் ஒரு சில பத்திரிகைகள் பார்த்தேன். மொத்தம் ஒரு நாலஞ்சு பத்திரிகைகள் ஒன்றா சேர்ந்து இதை சேர்ந்து சொல்லியிருந்தாங்க. மேபி நாளைக்கு சண்டே அதுவுமா ஏதாவது சொல்கிறாங்களா, இல்லை உங்களுக்கு இன்னும் இரண்டு நாளில் கிடைச்சிரும் அது உண்மையாக பொய்யான்றதை விட. ஆனால் நேற்று ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் ஈராக்கினுடைய எல்லை பகுதியில் ஆல்மோஸ்ட் போராட்டக்காரர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. ஈராக்கிட்ட உதவி கேட்குறாங்க ஈரான். அப்போ துருக்கியினுடைய இன்டெலிஜென்ட் வந்து ஒரு தகவல் கொடுக்குறாங்க. குறிப்பாக பிஜேஏகே பிஏகே அவ வந்துட்டு ஈரானுக்குள்ளே தடை செய்யப்பட்ட குரூப்ஸ். இவங்கெல்லாம் யாருன்னா குர்தீஸோட கட்டுப்பாட்டில் அந்த ஈராக்குடைய எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன குழுக்கள். இவங்க நேற்று இரவு ஆயுதங்களோட இருபதுலேருந்து முப்பது பேர் உள்ள நுழைய ட்ரை பண்ணுறாங்கன்ற ஒரு தகவல் ஈரான் வந்து சாரி துருக்கி வந்து ஈரான் கிட்ட அளித்ததாகவும், அதை வந்து ஈரான் சமயோஜித்தமாக அந்த ஐஆர்ஜிசி என்ன பண்ணாங்க, அந்த எல்லை பகுதியில் டக்குன்னு போயிட்டு அது கட்டுப்பாட்டில் இல்லைனாலும் வேறொரு பகுதியில் உள்ள நுழையும் போது அவங்கள நாங்கள் நியூட்ரலைஸ் பண்ணோம்னு சொல்கிறாங்க. இது சமீபத்தில் வந்த செய்தி. இதை வந்து துருக்கியினுடைய உளவுத்துறை உறுதிப்படுத்தியிருக்கிறது. நாங்கள் இந்த தகவலை கொடுத்தோம், ஏன்னா ஈரான் வீழ்ச்சி விட்டுறது அப்படின்னா அடுத்து எங்கள் கிட்ட தான் வருவாங்க, அதனால் ஈரான் வீழ்ச்சி உறாமல் இருப்பதற்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு ஆக்கன் ஃபிடன் அவர்கள் வந்து இன்றைக்கி உறுதியாக சொல்லியிருக்கிறார். யார்? துருக்கியினுடைய வெளியுறவு அமைச்சகம். அதற்கு முன்பு அவங்க ஈரானுக்கு எதிரியாக கூட இருக்கலாம், ஆனால் ஈரானுடைய ரீஜியன் வீழ்ச்சி வரக்கூடாதுன்றதுக்காக உதவி செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் அந்த அந்த ஒரு இன்ஃபில்ட்ரேட், அந்த ஒரு பெரிய ஒரு குரூப் சப்போஸ் உள்ள நுழைஞ்சிருந்தது அப்படின்னா இன்னும் மோசமான சூழ்நிலைகளை சந்திச்சிருக்கும். அதை நாங்கள் தடுத்துட்டோன்றாங்க. அப்போ அது தெரிஞ்சு நீங்கள் தடுத்தீங்க, தெரியாமல் எவ்வளோ உள்ளே வந்திருப்பாங்க அப்படின்னு இன்னொரு கேள்வி வச்சுக்கலாம். ஏன்னா இதுவரை அதிகாரப்பூர்வமாக ஈரான் அனௌன்ஸ் பண்ணாலும் அங்கே கிடைத்த தகவலின் அடிப்படையில் இரநூறு பேர் பக்கம் இருந்ததாக சொல்கிறாங்க. இரநூறு பேர்னா நிறைய மருத்துவமனையில் வைப்பதற்கு இடமில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஈரானுடைய நாட்கள் ஆல்மோஸ்ட் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை எப்படி அவங்க தடுக்கிறாங்கன்றதான் வருகின்ற காலகட்டங்களை பொறுத்து இருக்கிறது. ஆனால் அங்கே தெஹ்ரானுடைய மேயர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, இரண்டாவது நாட்களாக சேதப்படுத்தப்பட்ட மதிப்புகள் மட்டும் பதினெட்டு மில்லியன்ன்றார். பதினெட்டு மில்லியனுக்கு மேலே டேமேஜ் ஆயிடுச்சு. ஃபயர் ட்ரக்கிலேருந்து அரசாங்க கட்டிடங்கள்லேருந்து எல்லாமே சுத்தமாக வந்து கொளுத்தி முடிச்சிட்டாங்க. எங்ககிட்ட எதுவுமே வந்து இப்போது நிலைமைக்கு அரசாங்கத்தில் எதுவுமே பேலன்ஸ் இல்லாமல் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த போராட்டங்கள் இப்போது நிலைமைக்கு மூன்று முக்கிய நகரங்கள் தான் சூறையாடி இருக்காங்க. அப்படியே பரவுச்சு அப்படின்னா அவங்க இந்த பொருளாதாரத்திலிருந்து மீண்டு வரதே பெருசாக இருக்கும். அதை எப்படி அவங்க மீண்டு வர போகிறாங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு ஈரான் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ரொம்ப ஒரு கவலைக்கிடமான ஒரு சூழ்நிலை தான். அதை வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. ஈரானுக்கு ஆதரவான ஒரு போராட்டம் ஒரு பக்கம் இருக்க தான் செய்கிறது, ஈரான் ஆதரவான போராட்டம். ஆனால் எதிர்ப்பு போராட்டங்கள் அதிகமாக இருக்கிறது. தினந்தோறும் இந்த பதிவில் நான் சொல்லிகிட்டே இருக்கேன். இன்றைக்கி இன்னொரு விஷயம் கூட பார்க்க முடியுது. இன்றைக்கி நெதன்யாகு அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. நாங்கள் இன்னும் ஒரு அடுத்த ஒரு டிகேன்னா அடுத்த ஒரு பத்து வருஷத்தில் அமெரிக்காவை நம்பி இல்லாமல் எங்ககிட்டே ஒரு சொந்த மிலிட்டரி எய்டு வந்து நாங்களே உருவாக்க போகிறோம். அதுக்காக அவங்க வருஷத்துக்கு மூணு புள்ளி எட்டு பில்லியன் அளவுக்கான ஆனுவல் பேக்கேஜில் ஒதுக்குறாங்க. அப்படி அவங்களோட இலக்கு வந்து ஒன் ட்ரில்லியன் அளவுக்கு வைக்கிறாங்க. அடுத்த பத்து வருஷத்துக்குள்ளார இஸ்ரேல் இனி யாரிடமும் ஆயுதங்கள் வாங்க தேவையில்ல, நாங்கள் இண்டிவிஜுவாலிட்டியான்றாங்க. இதை இஸ்ரேல் ஏன் முடிவெடுக்கிறாங்கன்னா, இப்போ இஸ்ரேல் வந்து ரொம்ப வெறித்தனமாக இருக்கிறாங்க. ஈரான் மீது இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தணும், தாக்கல் நடத்தணுன்ட்டு. ஆனால் அமெரிக்கா என்ன சொல்கிறாங்க, கோல் டவுன் கோட்டசாமி, கோல் டவுன், கோல் டவுன் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக நிலைமையாக அடக்கி வச்சுட்டு இருக்கிறாரு. ஒவ்வொரு தடவையும் இஸ்ரேல் முடிவு எடுக்கணும் அப்படின்னா அமெரிக்காவில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய அதிபரை ரெண்டு புகழ்ந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க ஒப்புதல் கொடுத்ததுக்கப்புறம் தான் இஸ்ரேல் வந்து அதிகப்படியாக நடவடிக்கை எடுக்க முடியுது. இல்லைன்னா இஸ்ரேலால் இண்டிவிஜுவலாக ஈரான் மீது தாக்கல் நடத்துறதுக்கோ மற்றதுக்கோ முடியுதான்னா கண்டிப்பாக கிடையாது. அமெரிக்கா பின்புலமாக இல்லாமல் இஸ்ரேல் வந்து தனிப்பட்ட முறையில் கிடையாது. அதனால் இஸ்ரேல் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம இண்டிவிஜுவாலிட்டியாக இருக்கணும். ஒவ்வொரு தடவையும் அங்கே போயிட்டு பர்மிஷன் கேட்டு திடீர்னு அவங்க இப்போ ஈரானோட யுத்தத்தை வந்து அமெரிக்கா வந்து நிறுத்துறீங்களா இல்லையான்னு மிரட்டியிருக்காங்க இஸ்ரேலை. அதுக்கப்புறம் தான் இஸ்ரேல் வேறு வழியே இல்லாமல் நாங்கள் வெற்றி வெற்றின்னு நிறுத்தினாங்க. ஈரான் ஒரு பக்கம் கிளைம் பண்ணுறாங்க. இந்த மாதிரியான விவகாரத்தில் கொஞ்சம் இஸ்ரேல் உணர்ந்திருப்பாங்க. இஸ்ரேல் அதை மட்டும் உணர்ந்திருக்க மாட்டாங்க. அவங்க நார்மலாகவே அவங்கக்கிட்ட செல்ஃப் சஃபிஷியன்ட் இருக்குது. ஏன்னா அயன் டோம்லேருந்து மீதி எல்லாமே பெரிய அளவுக்கு இருக்குது. ஆனால் இன்னும் அவங்க ஆயுதங்கள் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிள் வாட்ச் பண்ணியிருப்பாங்க, எப்படியும் ஐரோப்பானோட நிலைமையை பார்த்துருப்பாங்க. ஐரோப்பாவை மிரட்டி இப்போ என்னெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க கிரீன்லாந்து விவகாரத்தில். ஐயோ சாமின்னு கதறிட்டு இருக்காங்க ஐரோப்பா. இப்போ இப்போ அமெரிக்கா விடவும் முடியல, ஒன்றும் பண்ண முடியல இருக்காங்கல்ல. அந்த மாதிரி சூழ்நிலை வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா ட்ரம்ப்பே ரொம்ப நாள் இருக்க மாட்டார்ல, இஸ்ரேலே ஆதரிக்கின்ற நபர்களே ரொம்ப நாள் இருக்க மாட்டாங்கல்ல. அதனால் இஸ்ரேல் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறது. அதை அதற்கான பட்ஜெட் செஷன் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒப்புதல் வாங்கிட்டாங்க. இனி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க உற்பத்தியை நோக்கி பெரிய அளவுக்கு போகிறாங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். இதை நான் ஈரான் பேசும்போது சொல்கிறேன். இப்போ நான் இந்தியா கிட்ட பேசுகிறேன். நான் இந்தியாவுடைய ஆர்பிஐ எனக்கு திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, நம்ம ஒவ்வொரு நாடுமே வந்து அமெரிக்காவுடைய டாலர் வந்து ரிசர்வாக வைப்போம். அந்த ரிசர்வ் வைக்கிற பணம் தான் அமெரிக்காவுடைய பலமே. ஏன்னா அவங்க பணத்தை நம்ம ரிசர்வ் வைக்கிறதுனால அவங்களுக்கு நார்மலாக அந்த கமிஷன் வட்டி பணம் எல்லாம் சர்வசாதாரணமாக வருது. உக்காந்த இடத்துல சாப்பிட்றாங்க இல்லையா? எல்லா நாடுகளுமே கடன் பத்திரங்களாக மீதி எல்லாமே டாலர் ஹோல்டு ரிசர்வ் வைப்பாங்க. அதன்படி இந்தியா கிட்ட பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி ஒன்று புள்ளி நாலு பில்லியன் அளவுக்கு நம்ம வைத்திருக்கோம். இன்றைக்கி திடீர்னு என்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா ஒரு ஐம்பது பில்லியனுக்கு மேலே நம்ம வந்து ரிலீஸ் பண்ணுறோன்னு இருக்காங்க. வழக்கமாக ஒரு நாடு வந்து தன் நாட்டில் இருக்கக்கூடிய ரிசர்வ் எதுக்காக ரிலீஸ் பண்ணுவாங்கன்னா, நம்ம இந்தியாவுடைய டாலர் மதிப்பு வந்து ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக வீழ்ச்சி அடைஞ்சிட்டே போகுது, தொண்ணூறு தாண்டி போயிடுச்சு. இதுக்கப்புறமும் டாலர் ரிலீஸ் பண்ணல அப்படின்னா அது ரிஸ்க்கு. இப்போ லாஸ்ட் டைம் தான் அக்டோபரில் அக்டோபரில் இதுக்கு முன்னாடி ஒரு தடவை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சாரி அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு தடவை ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ இது வந்து இரண்டாவது தடவை அர்ஜென்ட்டாக ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்போ நம்ம இரண்டு ஆங்கிளில் பார்க்கலாம். ஒன்று வந்து டாலரோட வீழ்ச்சியை குறைப்பதற்காக, மற்றொன்று வந்து டிபெண்டன்சியை வந்து கொஞ்சம் குறைக்கலாமான்ற அடிப்படையிலையும் பார்ப்பாங்க. ஏன்னா எப்படிப்பா டிபெண்டன்சினா அவங்கள நம்பி இருக்கக்கூடிய சூழ்நிலையை கொஞ்சம் மாறுவதற்காக கூட நம்ம ரிசர்வ் ரொம்ப கம்மியாக வச்சுக்கலாமே என்ற இன்னொரு இன்னொரு ஆங்கிளில் கூட போவாங்க. இப்போ நான் உங்களுக்கு இந்த இந்த சார்ட்டை காட்டுற பாருங்கள். இந்த சார்ட்டில் மேலே இருக்கிற கலரும் கீழே இருக்கிற கலரும் பார்த்துக்கோங்க. மேலே இருக்கிற கலர் வந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கீழே இருக்கிறது வந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, ஜப்பான் வந்து இருபத்தி நாலை விட இருபத்தஞ்சு வந்து அதிகமான அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். அதே யூகே பாருங்கள், இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். அது ஜப்பான் தான் இருக்கிறதுலே அமெரிக்காவோட கடன் பத்திரங்கள் அதிகமாக வைத்திருக்காங்க. அது குறிப்பிடத்தகுந்த விஷயம். ஒரே டைமில் சேல் பண்ணால் காலி ஆகிடுவாங்க அமெரிக்கா. அடுத்து சீனா பாருங்கள், சேல்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, அதாவது குறைச்சிருக்கிறாங்க. பெல்ஜியம் அதிகமாக இருக்காங்க, கனடாவும் அதிகமாக இருக்குது, இந்தியா குறைக்கிறாங்க, பிரேசில் குறைக்கிறாங்க. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், நம்ம பிரிக்ஸ் கூட்டமைப்பு வந்து சைலண்ட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த டாலரை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ரிசர்வ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கழிச்சிட்டு வந்துட்டோம்னா நம்ம ஏன் அவங்களுக்கு ஹோல்டு பண்ணிட்டு என்ன திடீர்னு கோட்டசாமிங்க எங்கள் ரஷ்யாவை முடக்கணும் மாதிரி எந்த நாடையும் முடக்க தயாராக இருப்பாங்க. அது இல்லாமல் இப்போ ஒன்றும் நாட்டாமையோட மனசு வேறு சரியில்லையே, திடீர் திடீர்னு வரியாக போட்டு தள்ளுறாரு, ஐநூறுன்றாரு நானூறுன்றாரு. எப்பா இன்றைக்கி தூங்கி எந்திரிச்சு எத்தனை எப்பா நேற்று எத்தனை பர்சன்ட்டுப்பா வரி சொன்னான்னா, ஐயா நூறு பர்சன்ட் ஐயா சொன்னீங்க, சரி ஒரு ஐநூறு பர்சன்ட் போட்டுருங்க அப்படின்ற மாதிரி மனசில் இருக்கிறாரு. அதனால் இந்த முடிவு எடுத்திருப்பாங்களா அப்படின்னு இன்னொரு ஆங்கிள்லையும் பார்க்கலாம். இந்த முடிவு எடுக்கிற சமயத்தில் இன்னொரு நியூஸுமே வந்து பெரிய அளவுக்கு நேற்று ஜெய்சங்கர் அவர்கள் அங்கே பிரான்ஸில் இருந்தார் இல்லையா? அப்போ இனி என்ன பண்ணுறாங்க, தொண்ணூறு ரஃபேல் எஃப் ஃபோர் விமானங்கள் கிட்டத்தட்ட உற்பத்தி பண்ணுற மாதிரி இருந்தது. அதை வந்து ஏற்கனவே வந்து இப்போ நூற்றி பதினாலு பக்கம் ஆர்டர் கொடுக்குறதா கேள்விப்பட்டேன் நான். அப்போ ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர்டீனோட டீல் வந்து மேக் இன் இந்தியா கான்செப்டில் வராங்க, ரஃபேல் விமானங்களோட டீல்.
இது பிரான்ஸுக்கு மிகப்பெரிய டீலு, இந்தியாவுக்கும் மிகப்பெரிய டீலு. அங்கே ஒரு ஆள் வந்து அப்பாச்சி ஹெலிகாப்டர் வாங்குறாங்க, எங்ககிட்ட ப்ளீஸ் ப்ளீஸ்னு கெஞ்சிட்டு இருக்கிற சமயத்தில் திடீர்னு நீங்கள் வந்து ஒப்பந்தம் பண்ணும்போது அவரோட கண்ணு வேர்க்க தான் செய்யும், கொஞ்சம் வயிறு கப்ப கப்பான்னு எரிய தான் செய்யும். ஆனால் எதிரான நடவடிக்கைகள் என்ன எடுக்க போகிறாங்கன்னு தெரியல, அது நம்ம வாட்ச் பண்ணி தான் பார்க்கணும். நம்ம ஏற்கனவே நம்ம ரஷ்யா கிட்ட பெரிய அளவுக்கு அக்ரிமெண்ட், அடுத்து பிரான்ஸ் கிட்டையும் போட்டிருக்கோம். அமெரிக்கானுடைய அடுத்தடுத்த ஆஃபரை கம்ப்ளீட்டாக நம்ம ரிஜெக்ட் பண்ணியிருக்கோன்றது ஒரு கூடுதல் தகவல். ஆனால் அவங்க இன்னொரு ஆறுதலான செய்தி அவங்களுக்கு என்ன அப்படின்னா, இப்போ அந்த இந்தியா பெரிய அளவுக்கு மறுத்துட்டு மறுத்த அந்த மரபணு மாற்றம் செய்யப்பட்ட அந்த கான்லாம் இருக்குல்ல, கான்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா இப்போ பங்களாதேஷ் வந்து ஒத்துக்கிட்டாங்க. எட்டு வருஷத்துக்கு அப்புறம் பங்களாதேஷ் வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ நேற்று ஆல்மோஸ்ட் வந்து இறங்கிருச்சுன்ட்டாங்க. இருபத்தஞ்சி இருபத்தி ஆறில் ஒரு ஐம்பத்தி எட்டாயிரம் மெட்ரிக் டன் எல்லோ கான் கப்பல் வழியாக வந்து பங்களாதேஷுக்கு இறங்கி இருக்கிறது. பங்களாதேஷ் வந்து வாங்க தெய்வமே வாங்க அப்படின்ற மாதிரி பெரிய அளவுக்கு வரவேற்றுக்கிறார். சரி, அமெரிக்கா விவசாயிகள் எங்களுக்கு சேலானா தான் போக்குமேன்னு கூட நினச்சிருப்பாங்க. அது அவங்களுடைய நட்பு விவகாரத்தில் அவங்க எப்படி ஒன்று ஏற்று போய் போகிறாங்க. ஆனால் பங்களாதேஷில் என்னென்னா இன்று கூட ஒரு இந்து பர்சன் வந்து அடிச்சே கொண்டிருக்காங்க கிட்டத்தட்ட. யார்? இதே மாதிரி கலவரக்காரர்கள். நேற்று தான் பங்களாதேஷ் என்ன பண்ணாங்க, அந்த கலவரக்காரர்களுக்கு மூளையாக இருந்த ஒரு மசூதியுடைய இமாம் ஒருத்தரை வந்து கைது பண்ணதான் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க வெளிப்படையாக. அதுவே வந்து பெரிய ஒரு மாதிரி பிரச்சனையாக போயிட்டு இருந்தது. ஆனால் மறுபடியும் இந்துக்கள் கொல்லப்படும் போது இன்றைக்கி இந்தியாவுடைய வெளியுறவு செய்தி தொடர்பாளர் என்ன சொன்னார்னா, தொடர்ந்து பங்களாதேஷ் பொறுத்த வரைக்கும் அட்ராசிட்டி அதிகம் பண்ணிகிட்டே இருக்காங்க. இதை வந்து நம்ம அங்கே இருக்கக்கூடிய மைனாரிட்டி மக்களை வந்து பெரிய அளவுக்கு இந்த மாதிரி பண்ணுவது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது ஷிஃப்ட் பேஸில், அதாவது ரொம்ப விரைவான பேஸில் அவங்க தீர்ப்பதே சால சிறந்ததுன்னு சொல்லிட்டு தனது கண்டனம் தெரிவித்திருக்கிறாங்க. கண்டனத்தை தெரிவிக்கிறத விட ஸ்ட்ராங்காக ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்தால் மட்டும்தான் அவங்க திருந்துவாங்க. எல்லாம் திருந்தவோ மாற்றுறதோ மாற்றுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒருவேளை எலெக்ஷன் இப்போ பிப்ரவரி வருது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய மெயின் கேண்டிடேட் பிஎன்பியினுடைய சேர்மன் தரீக் ரஹ்மான் அவர்கள் இந்தியாவுடைய கமிஷனர் பிராணி வர்மா அவர்களை வந்து சந்திச்சிருக்கிறாங்க. ஒருவேளை அவர் ஃபஸ்ட்டு இறங்கி வந்து பேசின அந்த நிலைப்பாடும் சமீபத்தில் இருக்கக்கூடிய நிலைப்பாடோட மாறுதல் வந்து பெருசாக தென்படுகிறது. ஏன்னா அங்கே அந்த ஸ்டூடெண்ட்டினுடைய தலைவர் குரூப்பும் அதுக்கப்புறம் அந்த இன்னொரு கட்சி இந்த மசூதி நேமில் வரும் மாஸ்க், அவங்க இஸ்லாமிக் சம்திங் வரும், மறந்துச்சு எனக்கு. இந்த இரண்டு குரூப்பும் இந்தியாவுக்கு எகெயின்ஸ்ட் ஆகிறாங்க. அப்போ எல்லாருமே அதே பொறுப்பாக இருந்ததுன்னா யார் தான் இப்போ அவாமி லீக்கோட ஓட்டு வாங்குறதுன்னு அடிப்படையில் இவர் இந்த பக்கம் ஷிஃப்ட் ஆகிறாருன்னு நினைக்கிறேன் நான். மேபி அது எப்படி மாறுதோ, அதனால் எலெக்ஷனுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்குறாங்க. ஒரு கூடுதல் தகவல், பாகிஸ்தான் இப்போ தான் அங்கே பங்களாதேஷுக்கு நாங்கள் ஜேஎஃப் செவன்டீன் தண்டர் போர் விமானம் கொடுக்குறன்ற மாதிரிலாம் சொன்னாங்கல்ல, அவங்க சூழ்நிலை பாருங்கள். இப்போ ரீபேமெண்ட் வந்து இரண்டு பில்லியனுக்கு மேலே பே பண்ணுமா, பண்ண முடியலையாம். அதனால் சவுதி அரேபியா கிட்ட போயிட்டு நேற்று அவசர அவசரமாக தலைவா நீங்கள் தான் எங்களை காப்பாற்றணும், உங்களுக்கு ஜேஎஃப் செவன்டீன் நாங்கள் போர் விமானம் உங்களுக்கு கொடுக்குறோம், எங்களுக்கு அது லோன் பேஸில் ஏதாவது ஒன்று பண்ணி விடுங்க தலைவா, அர்ஜென்ட்டாக ரீபேமெண்ட் பண்ணோன்னே சவுதி அரேபியா வேலைகளையும் பார்க்குறாங்களாம். அப்படிலாம் இன்னொரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க, இல்லைன்னா நாங்கள் பங்களாதேஷுக்கு கொடுக்குறோம், நீங்கள் ஏதாவது லோன் பேஸில் எங்ககிட்ட பணம் கொடுத்துருங்க, உங்களுக்கு பங்களாதேஷ்லேருந்து வாங்கி கொடுக்குற மாதிரி பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கான். அங்கே பாகிஸ்தான் வந்து அங்கே கேட்டுட்ருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். இன்றைக்கி இந்தியாவோட எல்லை பகுதியில் குறிப்பாக என்னது சம்பான்ற ஒரு பகுதியில் மறுபடியும் இரண்டாவது தடவையாக ட்ரோன் மூலிமா ஆயுதங்களையும் ஒரு சில இரண்டு பிஸ்டல் அப்புறம் இரண்டு கையெறி குண்டுகள் கொண்டு வந்து திரும்பி போட்டிருக்காங்க. அதை எடுத்து ஃபுல்லாக அலசி ஆராய்ஞ்சிட்ருக்கோன்ற மாதிரி சொன்னாங்க. அது கூடுதல் தகவல். முதல் முறையாக ஒரு பெரிய நியூஸ் இந்தியா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ சோமாலியா லேண்ட் வந்து இஸ்ரேல் தனி நாடுக்கான நாங்கள் அங்கீகரிக்கிறோன்னு சொல்லிட்டு அங்கே அங்கே இருக்கக்கூடிய இடங்கள்லாம் பார்த்து தேர்வு செய்து நாங்கள் பேஸ் எல்லாம் வைக்கணும்னு சொன்னாங்கல்ல, பட் இந்தியா மறுத்துட்டாங்க. இந்தியா என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் சோமாலியா லேண்டை வந்து நாங்கள் ரெகனைஸ் பண்ணலை, சோமாலியா மட்டும்தான் நாங்கள் ரெகனைஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நிறைய பத்திரிகைகள் முதல் முறையாக இஸ்ரேல் இஸ்ரேலினுடைய ஒரு முடிவில் இந்தியா பகிரங்கமாக எதிரணியில் நிற்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியுதுங்க. இப்போ நம்ம அப்படியே கொஞ்சம் தள்ளி அந்த ஒரு ஐந்து ஐந்து கப்பலுக்கு மேலே கிட்டத்தட்ட அமெரிக்கா வந்து வெனிசுலாவிலிருந்து கிளம்பும்போது பிடிக்கிற மாதிரி இருந்தது. ஒரு கப்பல் பக்கம் நெருங்கிட்டாங்கன்ற மாதிரி சொன்னாலும் நெருங்கலை, ஆனால் அது ஃபுல்லாக தேடுதல் வேட்டையில் இருக்காங்க. அவங்க ஃபுல்லாக அவனுடைய ஜிபிஎஸ் சிக்னல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. பட் ஏற்கனவே ஒரு கப்பல் பிடிச்சிட்டு போனாங்கல்ல, அதில் நம்ம இந்தியாவுடைய மாலுமியும் ஒருத்தர் இருக்கிறார். இந்தியாவுடைய மாலுமி பேர் ரஞ்சித் சிங், இருபத்தி ஆறு வயசு. அவர் இமாச்சல் பிரதேசில் இப்போ தான் ரீசெண்டாக போயிருக்கிறாரு. பிப்ரவரி ஃபிஃப்டீனுக்கு வந்து அவருக்கு எல்டர் பிரதரோட கல்யாணம் ஒன்று இருக்கான், அதுக்கு வரேன்னு சொன்னாராம். அவ்வளோதான் முடிஞ்சதுன்னா பிப்ரவரி ஃபிஃப்டீன் வந்துடுவேன், ஏன்னா ரஷ்யா போய் சேர்ந்துடும், ரஷ்யாவிலேருந்து வரேன்னு சொன்னாராம். பட்டு வர முடியலன்னு அவங்க ஃபேமிலி வந்து ரொம்ப வருத்தம் தெரிவித்திருந்தாங்க. பட் இப்போ செய்தி என்ன கேள்விப்பட்டேன்னா, மேபி அந்த அதில் பயணம் பண்ணாங்க இல்லையா, அவங்கள விடுதலை பண்ண சொல்லிட்டாங்களாம் அமெரிக்கா சார்பாக. அதனால் அவங்க விடுதலை பண்ணிட்டாங்கன்ற மாதிரி வந்து கேள்விப்பட்டேன். அது இன்னும் நியூஸ் பெருசாக வருதான்னு பார்க்கலாம். ஏன்னா அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பெரிய அளவுக்கு அமைதி ஒப்பந்தம் நோக்கி போகும்போது விளாடிமிர் ஜெலன்ஸ்கிங்கிறார்ல, அவர் ஒத்துக்கிறாராம். அவர் ஆளை பார்த்தா தெரியுதுல்ல, அவர் ஒத்துக்கிறாராம். பட் புடின் அவர்கள் தான் தடையாக இருக்கிறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. சரி, உங்கள் கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இப்போ மெயின் என்னென்னா, யூகேனோட இன்டெலிஜென்ஸ் சோர்ஸ் இருக்குல்ல, அவங்க இந்த ஓர்ஸ்னிக் மிசைல்ஸ் தாக்கத்தை பற்றி போட்டிருந்தாங்க. சரி, அந்த தாக்கத்தை பற்றின வீடியோ பதிவுகள் இன்றைக்கி நான் தேடினேன் நான். ஏன்னா தாக்குதல் நடந்ததுக்கப்புறம் என்ன விதமான விளைவுகள் ஏற்படுதுன்னு தேடி பார்த்தேன், கிடைக்கல. நாளைக்கு எனக்கு கிடைச்சிரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு நான் வெளியிடுறேன் நான் ஓர்ஸ்னிக் மிசைல்ஸோட தாக்கம். ஆனால் யூகேனோட இன்டெலிஜென்ட் புலிகேசி டீம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த ஓர்ஸ்னிக் மிசைல்ஸோட தாக்கம் வந்து ஒரு இரநூறு அன்க்ரூட் ஏரியல் சிஸ்டம் ப்ளஸ் வந்து ஒரு பத்து பேலஸ்டிக் மிசைல்ஸோட வேரியண்ட் அளவுக்கான ஒரு ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை பார்க்க முடிஞ்சுது. ஒரு லார்ஜஸ்ட்டு ஒரு ஹப், ஒரு கேஸ் ஸ்டேஷன் ஹப்பே வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. கேஸ் அண்ட் பவர் அவுட்ரேஜ் வந்து அந்த லீவ் ரீஜியன்லையும் அந்த சிட்டி ஆஃப் கவர்னர் அதை வந்து உறுதி செஞ்சுருக்கிறார். கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு சுத்தமாக முழு முடிச்சிட்டாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதின் படி அக்ரிமெண்ட் படி இந்த மாதிரி ஐஆர்பிஎம்னுடைய இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ஸோட தாக்குதல் ரஷ்யா நடத்த முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த ஒப்பந்தத்தெல்லாம் மீறி தாக்கல் நடத்துகிறாங்க. அப்போ அமைதி விரும்பலன்றதை அவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்களான்றாங்க. அப்போ இத்தனை நாள் நீங்கள் பண்ண அந்த அல்சாட்டெல்லாம் தெரியலையா, இப்போ இதை நடத்தினோடனே அமைதி விரும்பலை அப்படின்ற மாதிரி வந்து எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. இது நீங்கள் ஏற்கனவே பிளான் பண்ணது தானே, அவங்க என்ன பண்ணால் நம்ம அமைதி விரும்பலன்றதை சொல்லலான்ற மாதிரி. இப்போ என்னென்னா, யூகேனுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி ஜான் ஹேலி உக்ரைனுக்கு போயிருக்கிறார். ஆனால் நேற்று பாருங்கள், உக்ரைன் அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. யார்? ரஷ்யா ட்ரோன் மூலியமாக அடிச்சிருக்காங்க. உடனே அவர் சொல்கிறாரு, அப்பப்பப்பா என்ன அடி என்ன அடி. இப்போ அது நான் வந்து உக்ரைனுக்குள்ளே இருக்கும்போது ஒரு த தொண்ணூறு ஷாக்கி ட்ரோன் மூலயமா கீவ் வந்து இரவு முழுவதும் தாக்கல் நடத்தியிருக்காங்க. கீவனுடைய சூழ்நிலையை பாருங்கள், எதுவுமே மின்சாரம் இல்லை, ஒன்றும் இல்லை, அங்கே மக்கள் தண்ணிக்காக கஷ்டப்படுறாங்க. என்ன பண்ணுறாங்க? அமைதியை விரும்புகிற புட்டின் இதை செய்வாரா சொல்லுங்க அப்படின்றாரு. நான் நினச்சிக்கிட்டேன் பரவாயில்ல, நேற்று கரெக்டாக தான் சம்பவம் பண்ணிருக்கீங்க. ஒன்று வந்து அந்த செக் ரிப்பப்ளிக்கோட ஃபாரின் மினிஸ்டர் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்தார். அப்புறம் இவங்க பிரிட்டிஷ்னுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி ஜான் ஹேலி அவர்களும் உக்ரைனுக்கு போயிருக்கிறார். ரைட்டு தான், நல்ல வேலை அவங்களுக்கு ஏதாவது முடி கிடி மேலே ஏதாவது பட்டு ஏதாவது தெரிஞ்சு நாளைக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அப்புறம் யூகே சும்மா இருந்திருக்காது, அவ்வளோதான் வெகுண்டு எழுந்திருப்பாங்க. ஒரு வேளை அது தப்பிச்சிருச்சோ அப்படின்ற அளவு கூட நினச்சேன் நான். இப்போ நம்ம அமெரிக்காவோட செய்தியில் முடிச்சுட்டு கிட்டத்தட்ட கிளைமேக்ஸுக்கு நெருங்கிடலாம். ட்ரம்ப் அவர்களுடைய முடிவில் பெரிய ஒரு மாற்றம். வெனிசுலா, வெனிசுலாவில் இருக்கக்கூடிய பக்கத்தில் கொலம்பியா, குஸ்டோவா பெட்ரோ அவர்கள் ஒரு வா ஒரு நாலு நாளைக்கு முன்பு மதுரோ அவர்களை கைது பண்ணும்போது, ஹலோ ட்ரம்ப், நான் அங்கே தான் நிற்கிறேன், என் மக்களை தாண்டி என்னை தொட்டுப்பார், நீ சரியான ஆளாக இருந்தால் இங்கே இருக்கக்கூடிய எங்கள் மக்களை தாண்டி என்னை தொட முடியுமா, இப்படியே நிற்கிறேன், கைது பண்ணிட முடியுமா அப்படின்னு பயங்கரமாக பேசினேன். அப்படியே எங்கள் அப்பா பயங்கரமான ஆளாச்சே, இந்த மாதிரி வசனம் சொல்லி தான் மதுரை தூக்கிட்டு போயிட்டாங்க, நீ வேற ஏன்பா அப்படி பயங்கரமாக வெறித்தனமாக பேசுறிய அப்படின்னு நினச்சா, இன்னைக்கு பாருங்க, பிப்ரவரி ஃபஸ்ட்டு வீக்கில் நேராக அமெரிக்கா வந்து சந்திக்கிறேன்னு ஒத்துக்கிட்டாராம். அதுவும் குறிப்பு, அங்கே இருக்கக்கூடிய அந்த அது என்ன சொல்லுவாங்க, போதை மருந்துகள் கடத்துகிறாங்க இல்லையா, அந்த போதை மருந்துகளை தடுத்து நிறுத்துவதற்காக, காற்றல்களை ஒழிப்பதற்காக அமெரிக்காவுடன் இணைந்து வேலை செய்ய தயாராக இருக்குன்னு சொல்லிட்டாராம். ஓ, நாலு நாள் முன்னாடி தான் பாஸ் பயங்கரமாக வசனம் விட்டீங்களா, அப்படியே எங்கள் அப்பா அவர்களாம் காலத்துக்கும் ஒன்றும் நெருங்க மாட்டார் போல அப்படின்னு நினச்சேன் நான். இன்னைக்கு காலையில் நியூஸ், ட்ரம்ப் அவர்கள் உறுதி செய்கிறாரு, குஸ்டோவா அவர்கள் அடுத்த பிப்ரவரி வர போகிறாரு, கொஞ்சம் டீலை முடிச்சு விடுங்கப்பா அப்படின்னு.
அப்போதான் நினச்சிக்கிட்டேன் பாஸ், இந்த வரலாற்றில் இந்த மைக்கை பிடிச்சிட்டு வேறு வசனம் பேசுகிறவங்களாம் ரொம்ப நாள் தாங்கிறதில்ல போல். அதை நம்பி இருக்கக்கூடிய தொண்டர்களும் கிடைமட்ட ஊழியர்களும் தான் பெரிய அளவுக்கு அஃபெக்ட் ஆகிறாங்க. தலைவர்கள் நல்லா சேஃபாக தான் இருக்காங்க, திடீர் திடீர்னு மாறிக்கிறாங்கன்ற தகவல் இதன் மூலமா நம்ம உறுதி செய்துக்கலாம்ல. இதுக்கப்புறம் யாராவது அமெரிக்கா எதிர்த்து ஆஹா போஹோன்னு சொல்லுவாங்க. அடுத்தது அதிகமாக இப்போ பேசுறது இவங்க தான். ஈரானில் இருக்கக்கூடிய ஐதுல்லா அலி காமினி அவர்கள் தான் ஃப்ரைடே ப்ரேயரானா பயங்கரமாக பேசுகிறாரு. டெத் ஆஃப் அமெரிக்கா அது இதுன்றாங்க. அவங்களும் காத்துட்டு இருக்காங்க. பார்க்கலாம் இது தொடர்கிறதா இல்லை முடிவுக்கு வருகிறதா அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு செய்தியும் கூட. ஆனால் இதுக்கு வந்து இஸ்ரேலும் இணைந்திருக்கிறது. இப்போ கிரீன்லாந்து எங்களுக்கு ஏன் வேணும் அப்படின்னா, கோல்டு வார் இருக்கும்போது கிரீன்லாந்தில் இருக்கக்கூடிய பேஸ்னால தான் ரஷ்யா கிட்ட இருந்தும் மற்றது கிட்ட இருந்தும் நாங்கள் பெரிய அளவுக்கு ப்ரொடெக்ட் பண்ணோம் இந்த கோல்டு வாருக்கு முன்னாடின்னு சொல்லிட்டு இரண்டு வரைபடத்தை டிஃபரன்ஷியேட் காட்டியிருக்காங்க. ஒன்று, நாங்கள் இருக்கும்போது எந்த அளவுக்கு ப்ரொடெக்ட் பண்ணோம், பட் இப்போ பாருங்கள் ஒரே ஒரு பேஸ் தான் இருக்கான், ஒரே ஒரு பேஸ் தான். அதுதான் ட்ரம்ப் அவர்கள் சொன்னார், ஒரு நாய்க்குட்டியை கொண்டு வந்து நிறுத்தி வச்சுட்டு அதுதான் நீங்கள் பாதுகாக்கிறேன்னா அது என்ன அர்த்தம்ன்றாங்க. அதனால் நீங்கள் வாழ்வா சபா முடிவு எடுத்துக்கோங்கன்றாங்க. கிரீன்லாந்து விவகாரத்தில் அருமையாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது தகவல்லாம். கேள்விப்படுறது எல்லாமே நீங்கள் நேட்டோ நாடுகள் இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு நான் பாதுகாப்பு கொடுக்கணும், எனக்கு கிரீன்லாந்து கொடுங்கன்ற அளவுக்கு மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் அங்கே போய் பேசினா தான் தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் இடையில கிரீன்லாந்து என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, நம்ம ஏன் இன்னும் டென்மார்க்கை நம்பி இருக்கணும், செல்ஃப் சஃபிஷியண்ட்டாக இருக்கணும், ஆனால் அமெரிக்கா உள்ள அனுமதி பண்ணக்கூடாதுன்னு அவங்க ஒரு பக்கம். இப்போ இப்போ அமெரிக்கா என்ன நினைக்கிறாங்கன்னா, கிரீன்லாந்து வந்து செல்ஃப் சஃபிஷியன்ட் நாடாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இவங்க ஈஸியாக அங்கே போய் பேச்சுவார்த்தை நடத்தி இணைச்சிக்கலாம். ஒருவேளை அதன் அடிப்படையில் மூவ் பண்ணுறாங்களான்றதையும் பார்க்கலாம். பட் காலத்தின் கட்டாயம் அமெரிக்கா என்ன விலை கொடுத்தாவது ஐரோப்பாவை இப்படி உதறி தள்ளியாவது கிரீன்லாந்தை இணைக்கும், இணைத்தே தீரும். அது அதில் மாற்றுகிறதே கிடையாது. அவங்க பின்வாங்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லைன்னு நினைக்கிறேன் நான். இது என்னுடைய அபிப்பிராயத்தில் பார்க்கும்போது தெரியுது அவங்களுக்கு ரொம்ப, ஏன்னா ஆஃபனண்ட்டு ரொம்ப டம்மி பீஸாக இருக்காங்க. ஐரோப்பா மீதி எல்லாமே ரொம்ப டம்மி பீஸாக இருக்கிறாங்க. முழுக்க முழுக்க அமெரிக்கா நம்பி இருக்கிறாங்க. அதனால் பார்க்கலாம். இதில் ஒரு பெரிய சத்திய சோதனை என்ன அப்படின்னா, அந்த நோபல் பரிசு அந்த மச்சுடோ அவர்கள் வாங்கினாங்கல்ல, அவங்க இப்போ ட்ரம்ப் அவர்களை பார்த்து, ஐயா அந்த நோபல் பரிசுக்கு தகுதியான ஆள் நீங்கள் தான், அதனால் நான் உங்ககிட்ட கொடுத்துட்டு போயிடுறேன்னு வசனமாக விட்டாங்க. அவரும் சொல்லிட்டார், ஆமாம் ஆமாம் அந்த அம்மா வராங்க, என்கிட்டயே பரிசு கொடுத்துட்டு போகிறேன்னு சொன்னாங்க, நார்வே தான் எங்களுக்கு கொடுக்காம போயிட்டாங்க, பட் இவங்க கொடுக்குறாங்கன்ற மாதிரி சொன்னார். ஆனால் இப்போ என்ன நோபல் கமிட்டி என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் ஒருத்தரை மதித்து ஒருத்தருக்கு நோபல் பரிசு கொடுத்தோம் அப்படின்னா அதை அவங்க தான் ஹோல்டு பண்ணணும், அதுக்கான முழு தகுதியுடையவர்கள். அதே மீறி இன்னொரு ஆளுக்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் நோபல் பரிசை அவமதிக்கிற மாதிரி இதை நாங்கள் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு திடீர்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே அவர் வேறங்க ரொம்ப கொதிச்சு போய்க்கிறாரு.
எனக்கு வந்து நோபல் பரிசு கொடுக்கல, நேட்டோ நாடுகள் தான் கொடுக்குறாங்க, ஆனால் எனக்கு கொடுக்காம போயிட்டாங்க, எட்டு வாரம் நிறுத்தினன்ட்டு. இப்போ நோபல் பரிசு போதாத குறைக்கு வந்து அவருக்கு கொடுக்க நீங்கள் தகுதியில் கொடுக்கக்கூடாதுன்னா அப்போ என்ன நினைப்பார் மனுஷன்? இல்லை, ஏற்கனவே அக்கில் பிரிண்ட் அவுட் வச்சுன்னு சுற்றிட்டு இருக்கிறாரு அவர். நான் தான் எட்டு வாரம் நிறுத்தினேன், எட்டு வாரம் நிறுத்தினேன்னு எட்டு வாரம் நிறுத்துறவங்களுக்கான இது நம்ம சோதனையாக பார்க்கலாம். இது மிகப்பெரிய விஷயம். ஃபைனல் கிளைமேக்ஸ் தான் மிகப்பெரிய நியூஸ். என்னென்னா, அந்த ஏமனுக்குள்ளார எஸ்டிசியெல்லாம் அடி அடின்னு அடித்து ஓட விட்டாங்கல்ல, யார்? சவுதி. ஓட விட்டதுக்கப்புறம் அந்த எஸ்டிசினுடைய தலைவர் ஹைட்ராஸ் ஜுலாபி ஜுலாப்டி அவர் பேர், அவர் யூஏஇ தப்பிச்சுட்டு போனதாக சொல்கிறாங்க, இல்லை அந்த பக்கம் போனதாக சொல்கிறாங்க. நேற்று சவுதியினுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து சோமாலியா போயிருந்தார்ல, இன்றைக்கி சோமாலியா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, யூஏஇ சார்ந்த எந்த விமானங்களும் எதுவாக இருந்தாலும் எங்கள் வான்பரப்பில் பறக்கக்கூடாது, எங்களோட பர்மிஷனை தாண்டி இங்கே வரக்கூடாது, யூஏஇ சார்ந்திருக்கக்கூடிய எந்த நிறுவனங்களாக இருந்தாலும் எங்கள் நாட்டை விட்டு வெளியேறணுன்ட்டாங்க. ஸோ சவுதி வந்து சிக்ஸர் அடிச்சுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு போகிற இடத்துலலாம் வந்து யூஏஇ வந்து துவம்சம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவரை வந்து தேடிட்டு இருக்காங்க. அங்கே சோமாலியா வந்து இறங்கலன்ட்டாங்க, இறங்குனா பிடிச்சிருவோன்றாங்க. இப்போ யூஏஇல தான் இருக்காருன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். இன்னொன்று என்னென்னா, அந்த அலிப்போ பகுதியில், அதாவது துருக்கியனுடைய இராணுவமும் சிரியாவுடைய இராணுவமும் அங்கே இருக்கக்கூடிய குர்தீஸ் மக்கள் மீது பெரிய ஒரு தாக்கல் நடத்தி ஒரு குறிப்பிட்ட நகரத்தை பிடிக்கிற மாதிரி பிளான் பண்ணாங்க. அலிமோவில் இருக்கக்கூடிய ஒரு பக்கத்து நகரம் ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டாங்க. ஒரு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் மக்கள் வெளியேற்றினாங்க. அங்கே நெருங்கினதுக்கப்புறம் இராணுவ கேம்ப் மாதிரி ஒன்று இருந்தது, மிலிட்ரி கேம்ப் மாதிரி இருந்தது. திடீர்னு இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டு பேர் உள்ளே வந்து அடிச்சிட்டாங்க, சூசைட் அட்டாக் அடிச்சிட்டாங்க. அடித்ததில் எவ்வளோ பேர் என்னன்னு தெரியல, காலி கொஞ்சம் புரியாமல் இருக்காங்க. இப்போ அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம நகரத்தை ஹோல்டு பண்ணிட்டு இன்னும் எங்கெங்கே உள்ள இருக்கிறாங்கன்னு தேடி தேடிலாம் நடத்த முடியாது தாக்குதல், அது ரொம்ப ரிஸ்க் ஆகிடும். அதை இஸ்ரேல் வந்து காசாவில் உணர்ந்தாங்கல்ல, அது இல்லாமல் பண்ணதில் அதே மாதிரி தான் அங்கேயும். அதனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் தாக்குதலை ஹோல்டு பண்ணுறோம், ஆல்மோஸ்ட் நாங்கள் க்ளீன் அப் பண்ணிட்டோம், மறுபடியும் கிளம்புறோன்றாங்க. அதுக்கு நீங்கள் பண்ணாமே இருக்கலாமே, பருத்தி மூட்டை அது குடோன்லேயே இருந்திருக்கலாமே. பெரிய அளவுக்கு படைகள் போனாங்க, மக்களை வெளியேற்றினாங்க, அடி அடின்னு அடித்தாங்க, ஒரு சில குரூப்புகளை கைது பண்ணாங்க. திடீர்னு அவங்க இராணுவ மிலிட்ரி கேம்ப் ஒரு இடத்துல எல்லாம் வாங்க வா ஓய்வு எடுக்கலாம்னும் போது ரெண்டு பேரும் உள்ள ஒன்று மொட்டமாக அடித்து காலி பண்ணாங்க. இப்போ ஐயோ போதுண்டா சாமின்னு சொல்லிட்டு திரும்பி கிளம்பி வராங்க. சரி வாங்க வாங்க, வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றி அப்படின்னு திரும்பி போயிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். இல்லை எதுக்கு இதுன்னு கேட்குறேன் நான். ஆனால் பெரிய சேதாரங்கள், குடியிருப்புகள் அங்கெல்லாம் வந்து பெரிய அளவுக்கான சேதாரம் அடைந்திருக்கிறது. இருந்தாலும் நாங்கள் குர்தீஸ் ரீஜனை முடிச்சு விட்டோம்ன்றாங்க. அதாவது குர்தீஸ் மக்களை. ஒருவேளை இஸ்ரேல் நாங்கள் கண்டிப்பாக இன்டர்ஃபை ஆகிறோம்னு சொன்னதுனால ரிட்டர்ன் போகிறாங்களா அப்படின்ற இன்னொரு ஆங்கிளையும் பார்க்க முடியுது. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.